எப்பவும் செய்கிற இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை வித்தியாசமாக ரவையை வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி செய்கிறதுக்கு, டேஸ்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி பார்க்க போகிறது கர்நாடகா ஸ்பெஷல் ரவா ரொட்டி. இதுக்கு ஒரு கப்பு ரவை, உப்புமா ரவை தான், வறுக்காதது. தேவையான அளவு உப்பு, ஒரு அரை கப்பு கட்டி தயிர், கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். கலந்து விட்டு கொடுங்க. கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக இந்த மாதிரி பதம் வந்த உடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து திறந்து பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கட்டியாக சாஃப்டாக இருக்கும். ஸ்பூனால் நல்லா கலந்து கொடுங்க. கலந்த அப்புறமா பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி நான் நிறைய சேர்த்துருக்கேன், பெருங்காயத்தூள், கொஞ்சம் துருவின தேங்காயும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கட்டியாக இருக்குது. நமக்கு இட்லி மாவு பதத்துக்கு மாவு வேணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து தோசைக்கல் நல்லா சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி மாவு அதில் சேர்த்துட்டு அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு கையாலேயே தான் இது செய்வாங்க. நல்லா ரவுண்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. தின்னா இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்பப்போ தண்ணியில் நீங்கள் நனைச்சிக்கலாம் கையை. நான் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துட்டு அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க ஒன்று ரெண்டு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் வந்தோடனே திருப்பி போட்டு கொடுங்க. ரெண்டு பக்கமும் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமானோன்னு எடுத்துட்டு கொஞ்சம் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். கடைசியில் தேங்காய் சட்னியோட பரிமாறுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.